நான் இந்த ப்ராஜெக்டை சக்சஸ்ஃபுல்லா பண்ணி காமிச்சா மாமா நான் என்ன கேட்டாலும் கொடுக்கணும்.
மாப்பிள, நீ மட்டும் இதை நடத்தி காட்டு. நீ கேட்டு நான் எதுவுமே இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
கன்ஃபார்மா மாமா?
கன்ஃபார்ம் மாப்பிள.
அப்புறம் என்ன, ஃபங்க்ஷன் வேலையை மட்டும் நீங்க பாருங்க, மத்ததெல்லாம் ம் நான் பாத்துக்கிறேன்.
அப்புறம் என்ன டிடி, நந்து களத்துல இறங்கிட்டான். உன் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆன மாதிரி தான்.
உன் கல்யாணம் மட்டும் இல்ல, என் கல்யாணத்துக்கும் சேர்த்தே தான் முடிச்சு போட்டிருக்கேன். <laughs> கண்டிப்பா நடக்கும். ம்.
என்ன எல்லாரும் பெரிய டிஸ்கஷன்ல இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல பாட்டி, அம்மாக்கும் அப்பாக்கும் வர வெள்ளிக்கிழமை வெட்டிங் டே.
அட,
அதான் ஒரு ஃபங்க்ஷனா எடுத்து பண்ணலான்னு பேசிட்டு இருந்தோம்.
அதெல்லாம் வேணான்னு நாங்க சொன்னாலும் இவங்கெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்க.
அத்தை, வெட்டிங் டே எல்லாம் கண்டிப்பா கொண்டாடணும் அத்தை.
ம்.
இந்த லூச பாத்தியா? வெட்டிங் டேவே இவங்களுக்கு வெயிட் வைக்கதா, அத புரியாம பேசுது பாரு.
ஆமா ஆமா, இத கிராண்டா கொண்டாடிதான் ஆகணும். பாட்டி, ஒரு ஸ்டார் ஹோட்டல் புக் பண்ணி நம்ம கம்பெனில எல்லாரையும் வர வச்சு அமக்கலப்படுத்திடலாம்.
ம்.
அதெல்லாம் எதுக்கு அர்ஜுன், நம்ம வீடே நல்லா கிராண்டா தான் இருக்கும், எதுக்கு வெளிய போய் பண்ணிக்கிட்டு?
ஆமா பாட்டி, என்னதான் வெளிய போய் செலிப்ரேட் பண்ணாலும் வீட்ல பண்ற மாதிரி வராது.
சரி ஓகே, பாட்டியும் பேத்தியும் முடிவு பண்ணிட்டீங்க. அப்ப அவங்க சொன்ன மாதிரியே வீட்லயே பண்ணிடுவோம்.
ம்.
என்ன, உங்க எல்லாருக்கும் ஓகே தானே?
ம்.
அர்ஜுன், செலிப்ரேஷன் பண்றதுன்னு முடிவு பண்ணியாச்சு. அப்ப பாட்டு டான்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம்ல?
கொண்டாடணும்னு முடிவு பண்ணிட்டேன். என்ன நினைக்கிறியோ என்ன வேணா பண்ணிக்கடா.
இது போதும் அர்ஜுன். வெள்ளிக்கிழமை பாரு, வீடே சும்மா களை கட்ட போகுது.
மாப்பிள, ஹே, உன்னதான் மாப்பிள.
ஓ, என்னதானா, மறந்துட்டேன் பாருங்க. சொல்லுங்க மாமா.
என்னமோ ஃபங்க்ஷன்ல அர்ஜுனையும் டிடியும் சேர்த்து வைக்கிறதுக்கு பிளான் இருக்குன்னு சொன்னியே, என்ன பிளான் மாப்ள?
சிம்பிள், ரெண்டு பேரையும் சேர்த்து டான்ஸ் ஆட வைக்க போறேன். ரெண்டு பேருக்கும் லவ்ஸ் வர வைக்க போறேன்.
ஏ அண்ணா, டான்ஸ் ஆட வச்சா கால் வலி தானே வரும், காதல் எப்படி வரும்?
ஏ டிடி, கொஞ்சம் சும்மா இரு. இப்பதான் என் புள்ள பயங்கரமா யோசிக்க ஆரம்பிச்சிருக்கான். அவன் என்ன சொன்னாலும் ஒரு காரணம் இருக்கும்.
அத்தை, டிடி கேக்குறது கரெக்ட் தான். டேய் நந்து, டான்ஸ் ஆட வச்சா லவ் எப்படி வரும்?
Good question.
ம்
டான்ஸ் ஆடுனா லவ் வராது, ஆனா அவங்களுக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி கிரியேட் ஆகும்.
ஆ ஆகும் ஆகும்.
அப்புறம் கெமிஸ்ட்ரி கிரியேட் ஆனா என்ன ஆகும்? அவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ் வைப் உருவாகும்.
ஆ ஆகும் ஆகும்.
ம்
வைப் உருவானா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
ஐயோ, ரெண்டு பேருக்குள்ள மெல்ல ரொமான்ஸ் உருவாகும். அந்த ரொமான்ஸ் லவ் ஆகும். போதுமா?
ஐயோ, கேட்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு நந்து. ஆ, ஆனா இது எப்படி சாத்தியமாகும்னு தான் புரிய மாட்டேங்குது.
அத்தை, நீங்க புன்னகை மன்னன் படம் பார்த்துருக்கீங்களா? அதுல கமல் சாருக்கு லவ் ஃபீலிங் வர வைக்க ரேவதி ஒரு மியூசிக் போட்டு டான்ஸ் ஆட வைப்பாங்க. அப்படி ஆடினதும் அப்படியே லவ் பிச்சுக்கிட்டு அடிக்கும்.
அட ஆமாமா, நான் கூட சின்ன வயசுல அந்த படத்தை பார்த்திருக்கேனே. காதல் தோல்வியில இருந்த கமலே அந்த டான்ஸுக்கு அப்புறம் அடுத்த லவ்வுக்கு ரெடி ஆயிடுறாரு.
சூப்பர் மாம்சு, பாயிண்ட புடிச்சிட்டீங்க. லவ் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு லவ் ஃபீலிங் வர வைக்க முடியும்னா அர்ஜுனுக்கு வர வைக்க முடியாதா என்ன?
கண்டிப்பா முடியும் மாப்ள, கலகிட்ட மாப்ள.
பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல என் புள்ள புத்திசாலின்னு.
சரி அண்ணா, அப்படி லவ் ஃபீல் வர வைக்கிற அளவுக்கு எங்களை எப்படி ஆட வைக்க போற?
அதுக்கு என்கிட்ட ஒரு டெமோ இருக்கு. அர்ச்சனா, கம் here.
ம்
இப்போ நான் தான் அர்ஜுன், நீ தான் டேடி. நம்ம ரெண்டு பேரும் இப்போ லவ் பண்றோம்.
என்னது?
ஆமா அர்ச்சனா, டிடியும் அர்ஜுனும் தானே லவ்வர்ஸ்.
ம்
பாத்தியா என் சிஸ்டர் எப்படி கரெக்டா கேட்ச் பண்ணான்னு? இப்போ நாம ரெண்டு பேரும் டான்ஸ் ஆட போறோம். அது மூலமா லவ் ஃபீலிங்ஸை வர வச்சு டெமோ காட்ட போறோம். இப்போ நான் ஆடுற மாதிரியே நீயும் ஆடணும், ஓகே?
ம்
ஏய், என்ன சிரிக்கிற?
டேய் நந்து, உன் எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் பார்த்தா எனக்கு சிரிப்பு தாண்டா வருது.
சிரிப்பு வருதா? நியாயமா லவ் தானே வரணும்.
அட போடா லூசு, உன்னை பார்த்தா யாருக்குமே லவ் வராது.
எப்படியோ டான்ஸ் மட்டும் மாம்ஸ் கூட ஆடி அவருக்கு என் மேல லவ் வந்தா போதும். நாளைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து கலக்க போறோம்.
Okay audience, everyone listen. அதாவது எனது மாமா திரு கிருஷ்ணா மற்றும் அத்தை திருமதி சரிதா கிருஷ்ணாவின் திருமண நாளை முன்னிட்டு
டே அண்ணா, நீ மொத்தத்துல கட்சி மீட்டிங்ல பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க.
டிடி, அவன் ஒரு லூசு, ஏதாவது பண்ணிட்டு போட்டோம்.
ஏ என்னடி இப்படிலாம் சொல்ற? என்னையும் அர்ஜுனையும் சேர்த்து வைக்க போறேன்னு வேற சொல்லிருக்கான். ஒழுங்கா பண்ணுவானா?
ம், டவுட்டு தான்.
ஏ அர்ஜுனா, சும்மா பயம்புறுத்தாத.
ம்.
இந்த கல்யாண நாள் விழாவை சிறப்பிக்க ஒரு சிறப்பான நடன நிகழ்ச்சியை நான் நடத்தப் போகிறேன். இந்த சிறப்பு நிகழ்ச்சியை இன்னும் சிறப்பாக்கும் விதமாக எனது மாம்சான அர்ஜுனையும் எனது தங்கையான டிடியையும் ஜோடியாக சேர்ந்து ஒரு அருமையான நடனத்தை ஆடப்போகிறார்கள்.
இவனை
டேய் நந்து, டான்ஸ்ன்னு சொல்ற, நாங்க பாட்டுக்கு எங்க இஷ்டத்துக்கு ஆடுறதாடா?
சேச்சே, அதுக்குன்னு நான் ஸ்பெஷலா ஒரு டான்ஸ் மாஸ்டரை வர வச்சிருக்கேன். மாஸ்டர் வாங்க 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 வாங்க.
ஹாய்.
இவர் தான் உங்களை ஆட வைக்க போற டான்ஸ் மாஸ்டர்.
இவன் டான்ஸ் மாஸ்டரா? பார்க்கறதுக்கு பரோட்டா மாஸ்டர் மாதிரியே இருக்கான்.
அர்ஜுன், டிடி ரெண்டு பேரும் இங்க வாங்க வாங்க.
ம் ம்
மாஸ்டர் கிட்ட ரெண்டு பேரும் வாங்க, ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
ஆ இருக்கட்டும். ம்
அண்ணி, அங்க பாத்தீங்களா? பிள்ளைங்க ஜோடியா சேர்ந்து நிக்கிறத பார்த்து அவ முகம் எப்படி சுருங்கி போச்சுன்னு.
போகட்டும் ஜோதி, இந்த ஃபங்க்ஷன் முடியறதுக்குள்ள அவ மனசுல இருக்கிற ஆசைய மொத்தமா முடிச்சு விட்டுருவோம்.
ஓகே மாஸ்டர், நீங்க உங்க ரிஹர்சலை தொடங்கலாம்.
ஓகே அர்ஜுன், இப்படி வாங்க.
ம். என்ன மாமா, நான் சொன்ன மாதிரியே ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆயிட்டா நான் கேட்டது கிடைக்கும்ல?
ம், என்னன்னு கேளு மாப்ள, அதை இப்பயே நிறைவேற்றிடுறேன்.
வேணா வேணா, வேலை முடிக்காம கூலி வாங்க மாட்டான் இந்த நந்து. முடிச்சிட்டு வரேன், ரெடியா இருங்க.
சரி மாப்ள.
ஏய் நந்து, இங்க வா.
அதுக்குள்ள ஒர்க் அவுட் ஆயிடும் போல இருக்கே.
என்னடா அது, ஸ்டெப்ஸ்ல எல்லாம் ஒரு ரொமான்ஸே இல்ல. இன்னும் கொஞ்சம் க்ளோஸா ஆட சொல்லுடா.
ரொமான்ஸ் தானே வேணும், இரு.
ம்
ஆ ஓகே, இந்த ஸ்டெப் பண்ணுங்க.
மாஸ்டர்.
ம்
ம், ரொமான்ஸ் பத்தலன்னு ஆடியன்ஸ் ஃபீல் பண்றாங்க, அதனால கொஞ்சம் ஏத்துங்க.
ம் ம் ம்
நீங்க கொடுக்குற மூமெண்ட்ஸ்ல ஆட்டோமேட்டிக்கா அர்ஜுனுக்கு டிடி மேல லவ் பொத்துக்கிட்டு ஊத்தணும்.
ஓகே டன், நான் பார்த்துக்கிறேன்.
ம் ம் ஆ என்ன சொல்லிட்டேன், ஓகேவா?
ம்.
உங்களுக்கான நெக்ஸ்ட் ஸ்டெப் சொல்லி தரப்போகிறேன், ஓகேவா? ப்ரோ வாங்க.
நானா?
அட வாங்க ப்ரோ.
ம்.
லுக், இப்போ நான் பண்ணுறதை அப்படியே பண்ணுங்க, ஓகேவா? ரோல் பண்ணுங்க, ஹோல்ட் பண்ணுங்க. ஆ அப்படித்தான்.
ஆ பாட்டி, நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன் பாட்டி.
இன்னைக்கு ஃபங்க்ஷன் இருக்குல்ல, இப்ப எதுக்கு ஆபீஸ்க்கு?
ஒரு முக்கியமான வேலை இருக்கு பாட்டி, நான் கிளம்புறேன்.
பாட்டி, பவி ஒன்றும் சும்மா போல, இதெல்லாம் பார்க்க முடியாதுன்னு தான் போறா.
தெரியுது மனு, என்ன பண்றது, விடு பாத்துக்கலாம்.
ம்.
ஓ ஷிஷ். ம்
என்ன ஆச்சு மாஸ்டர்?
பாஸ், என்ன பாஸ் இது? இவங்க ரெண்டு பேருக்குள்ள கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது.
ஓ, அது உங்களுக்கும் தெரிஞ்சு போச்சா?
டேய், ஏதாவது பண்ணுடா.
டேய் அர்ஜுன், அது ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன ஸ்டெப் தான்டா, ஆடு.
டேய், ஆட வந்தா ஆட மாட்டேனாடா, வர மாட்டேங்குதுடா.
ட்ரை பண்ணு மாம்ஸ், உன்னால கண்டிப்பா முடியும்.
டேய் அர்ஜுன், ஒரு பொம்பளை புள்ள தைரியமா சொல்லுது, உனக்கு என்னடா கஷ்டம்? ஆடுறா.
ம் ஓகே, இப்போ நான் சொல்றதை பண்ணுங்க.
யாரு மனோ?
பவிதா.
ம், பேசு.
அங்க என்ன நடக்குது மனோ?
வேற என்ன, ஆடலும் பாடலும் தான்.
இன்னுமா அதெல்லாம் முடிக்கல?
எங்க இது முடிஞ்ச மாதிரியே தெரியல. ஐயோ,
ஏ என்னாச்சு?
போக போக இன்னும் க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏ உன்கிட்ட போய் கால் பண்ணி கேட்ட பாரு, போன வை.
சபாஷ் அர்ஜுன், இன்னும் லவ்வோட ஆடு. என் வாழ்க்கை பூராவும் நீ இப்படி நெருக்கமாவே இருக்கணும் அர்ஜுன்.
பாத்தீங்களா அண்ணி, கெமிஸ்ட்ரி இல்ல அது இதுன்னு சொன்னாங்கல்ல, இப்ப கெமிஸ்ட்ரி எல்லாம் மிஞ்சி ஹிஸ்டரி இங்கிலீஷ்னு எல்லாமே பொங்கி வழியுது.
ஏய் நந்து.
எஸ்.
ரொமான்ஸ் என்ன பத்தலடா, இன்னும் வேணும்.
இன்னும் வேணுமா?
ம் ஆமா.
சி, நீ ரொம்ப நாட்டி அர்ச்சனா.
ம்
ரொமான்ஸ் தானே, ஏத்திடுறேன்.
ம்
இதோ மாஸ்டர்,
ம், அப்படி நல்லா ஹோல்ட் பண்ணுங்க.
ஆடியன்ஸு ரொமான்ஸ் இன்னும் கொஞ்சம் தூக்கலா கேக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்டெப்ஸை ஏத்தி ரொமான்ஸை தூக்கிடுங்க.
ம், ஓகே டன். இப்போ பாருங்க அர்ஜுன், உங்களோட நெக்ஸ்ட் ஸ்டெப் இதுதான்.
ஆ
லிசன் மீ. எங்க இந்த பாய்? வாங்க
நான்லாம் வரமாட்டேன்.
ஏய் ப்ரோ வா.
வாங்க வாங்க. ஓகே, இப்போ நான் பண்ணுறதை பார்த்துக்கோங்க போதும். ஓகேவா ப்ரோ? இப்படி வாங்க, கையை நல்லா பிடிச்சிக்கோங்க. ம்
எப்படி ஸ்டெப்பு ரொமான்ஸ் அல்லுதா?
ம் சூப்பர்டா நந்து.
ஆ
இதெல்லாம் வேண்டாம் தம்பி.
அடிபட்டு வேற ஏதாவது ஆக போகுது.
பாட்டி, எனக்கு எதுவும் ஆகாது பாட்டி, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் பாட்டி. மாம்ஸ், உனக்கு ஓகே தானே?
வேண்டான்னு சொன்னா விடவா போற?
ஓகே, நான் பண்ண மாதிரி பண்ணுங்க பார்க்கலாம். இப்படி வாங்க.
முருகா, இதுக்கு மேல இந்த கொடுமையை என்னால பார்க்க முடியாது. ஏதாவது செஞ்சு நிறுத்து. திருச்செந்தூருக்கு நான் நடந்தே வரேன். எஸ்.
ஏய், அதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன் இதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு. முதல்ல டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போங்க.
நன்றி முருகா. முதல்ல பவி கிட்ட தகவலை சொல்லணும்.
என்னாச்சு மனோ? நீ போன்ல சொன்னதெல்லாம் உண்மையா?
ஏய், ஏன் இன்னும் பதட்டமாவே இருக்க? அவ தான் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டால.
கூலா பேசுற விஷயமா இது? லூசு, பாவம் டிடி.
பவி நல்லவங்களா இருக்கலாம், ஆனா ரொம்ப நல்லவங்களா இருக்க கூடாதுன்னு தலைவரே சொல்லியிருக்காரு.
நீ வேற மனோ, நல்ல நாள் அதுமா ஏதாச்சும் ஆகிட போகுது.
பாரு, மணி கூட அடிக்குது பாரு. கண்டிப்பா ஏதாவது ஆயிருக்கும்.
ஏய், ஆபீஸ் கால், இரு நான் பேசிட்டு வரேன்.
ம், இவ என்ன எதிரி கடிப்பட்டா கூட இப்படி ஃபீல் பண்றா? அப்புறம் ரொம்ப கஷ்டம்.